இருப்பா இருப்பா. சரி இருங்க. இருங்க இருங்க சார், கொஞ்சம் இருங்க. ஒவ்வொருத்தரா பண்ணுங்க, ஃப்ரீயாக போயிடும். கொஞ்சம் இருங்க. ஆஃப் பண்ணி சார், நீங்கள் போடுங்க சார். சார் கொடுங்க கொடுங்க சார்.
ஓகே.
பக்கத்துல இருங்க சார், சவுண்டா பேசு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
இந்த வரேன்.
இனிய மாலை வணக்கம். இங்கே இப்போ ஏன் நம்ம எல்லாம் சேர்ந்து நிற்கிறோம் அப்படின்னாக்க, எங்கள் நண்பர் திரு ராஜாராம் அவரோட மனைவியும் மகளும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, கன்னியாகுமரி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது விலையேறிய ஒரு பொருளை பேக்கை வச்சுட்டு இறங்கிட்டாங்க. இறங்கி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனது பிறகு தான் ரியலைஸ் பண்ணுறாங்க பஸ் இது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அவங்க உடனே அவர் ராஜாராமுக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இவர் சாரை தொடர்பு கொண்டு உங்கள் ஓட்டுநர் நடத்துனர் ரெண்டு பேரையும் இது பண்ணும்போது பேக் எங்ககிட்ட தான் இருக்குது, கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி அதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இது பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி.
இது வந்து இந்த காலகட்டத்தில் இது மாதிரியான மனிதர்கள் எல்லாம் நம்ம வந்து அருகிருந்து சந்தித்து பேசுறதே பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு எப்படா எங்கேயாச்சும் மிஸ் ஆகும் அதை எடுத்துகிட்டு போயிடலாங்கிற மனநிலையெல்லாம் அத்தனை பேர் இருக்காங்க. இவ்வளவு இதோடு அதை செஞ்சுருக்காங்க, மனிதாபிமானத்தோடு அதை செஞ்சுருக்காங்க. அதனால் அவங்கள வாழ்த்தி பேசுறதுக்காக நமது தாசில்தார் அவர்கள் வந்திருக்காங்க, பத்திரிகையாளர்கள் வந்திருக்காங்க. எங்கள் குரூப்பு G11 குரூப்பில் இருக்கோம் நாங்கள், அதில் சார் இருக்கார். அவங்க அத்தனை பேரும் இதில் வந்து கலந்துருக்காங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். அவங்க குரூப் G11 சார்பாக அத்தனை பேரையும் வரவேற்கிறோம்.
அந்த உங்களோட செயல் மிகவும் மிக பாராட்ட தகுந்த செயல். அதை வந்து நான் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக உங்களுக்கு பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற நிகழ்வுகள் வந்து நம்ம வந்து வெளியில் கொண்டு வர்றதுனால அவங்களோட நேர்மையை வந்து நம்ம வந்து பாராட்டுறது மட்டும் இல்லாமல் இது போல் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து வெளியில் போகும்போது எல்லாரும் அது போல் இருக்கணுங்கிற எண்ணத்தை இந்த சமூகத்தில் நிறுத்தணும், விளைவிக்கணுங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். அதனால் இந்த செயலை வந்து பாராட்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறோம். நான் ரொம்ப அவங்களை பாராட்டுறேன். ரொம்ப நன்றி.
எல்லாம் அப்படி ஒன்றா நின்னுங்க. போட்டோ.
ஓகே அண்ணா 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 ஒரே நிமிஷம் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சேதுபாச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கரிசவேலில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறேன். கடந்த வெள்ளிக்கிழமை எனது மனைவியும் என் மகளும் கன்னியாகுமரிக்கு செல்லும்போது இந்த நம்ம எஸ்இடிசி பஸ்ஸில், கன்னியாகுமரி பஸ்ஸில் ஒரு கைப்பையை தொலைச்சிட்டாங்க. அதை நேர்மையாட்டு நம்ம டிரைவர் மணிகண்டன் சாரும் நம்ம சுபாஷ் சார் அவங்களும் என்னைய தொடர்பு கொண்டு பேக் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி அதை அருமையான முறையில் எனக்கு ஒப்படைச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
சார் வணக்கம் சார். நான் வந்து வேளாங்கண்ணியிலேருந்து கன்னியாகுமரிக்கு 561 ரூட்டில் டிரைவராக பணிபுரிகிறேன். இந்த ரூட்டில் நம்ம கன்னியாகுமரி பட்டுக்கோட்டையிலேருந்து கன்னியாகுமரிக்கு நம்ம தெரிஞ்ச ஆட்களோட ஒய்ஃபும் அவங்க மகன் எல்லோரும் வந்தாங்க. வந்த அன்னைக்கு என்னென்னா இறங்கி போயிட்டாங்க. அவங்களோட பேக்கை வண்டியில் மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதை வழியில் நாங்கள் இறங்கும்போது நாகர்கோவில் போகும்போது பார்த்துட்டோம். அவங்க சீட்டு கீழே கிடந்து அதை எடுத்து நம்ம இது அவங்கள்ட்ட பொது உரிய முறையில் ஒப்படைச்சிருக்கோம். இது மாதிரி எல்லாரும் செய்தால் எல்லாத்துக்கும் பலன் உள்ளதாக இருக்குது சார். மணிகண்டன் சார்.